Welcome back to Syed View and welcome back to another vlogs. Okay, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியல, கொஞ்சம் டல்லாக தான் இருக்கிறேன். ஏன்னா ஜலதோஷம் பிடிச்சதுல இருந்து எனக்கு மூக்கு காது இதெல்லாம் ரொம்ப அடைச்சி போய் ஒரு மாதிரியாக இருக்குது. என்னால் என்ன வந்து நேற்று வந்து என்னால் விளாக் எடுக்கவே முடியலை. ஸோ முன்னாடி உள்ள சனிக்கிழமையில் உள்ள விளாக் தான் எடுத்து அப்படியே போட்டது. அதுலேயுமே வந்து என்னால் ரொம்பலாம் பேச முடியலை. சரி அப்படின்னு சொல்லி எடுத்து என்னால் கொஞ்சம் இதை ஷேர் பண்ணுறதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ பார்த்துக்குங்க. இன்றைக்கி வந்து நான் காலையிலேயே எந்திரிச்சு மூஞ்சியை கழுவிட்டு வெளில வர்ற பசங்க வந்துட்டாங்க வெளியில். ஐயையோ வண்டியை கழுகலையே இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு போச்சுடா இன்றைக்கி அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க எதுவுமே சொல்லலை. வண்டி எடுத்துகிட்டு அவங்க போயிட்டாங்க. நான் கேட்டை மட்டும் ஓப்பன் பண்ணேன். இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை அப்படின்ற ஒரு கேள்வி மாதிரி ஒன்று இருக்குது. எதுக்கு ப்ரோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா போக போக படிப்படியாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நான் வந்து மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறேன். எதுக்குனாக்கா தண்ணி வாங்குறதுக்கு. உடம்பு சரியில்லை, அதனால் வந்து கொஞ்சம் இந்த இந்த தண்ணி வாங்கலாம், பிடி கேனில் இருக்கும்ல தண்ணி, அந்த தண்ணியை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போகிறேன். அது என்ன ஒரு ஆறு ஏழு ரியாலுக்குள்ளே தான் வரும், ரொம்பலாம் வராது. அப்படியே போயிட்டு வாங்கிட்டு வருவோம். முதல்ல வந்து பார்க்கிங் பண்ணிக்கிறேன். இங்கே என்னென்னா கேன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிளாஸ்டிக் can எப்பயுமே வந்து புது புது கேனாக தான் வரும். இந்த பழைய கேனு, இந்த பூத்து போனது அந்த மாதிரி கேன்லாம் வந்து வரவே வராது, சரியா? ஏன்னா இங்கே வந்து ஃபாரின், அதனால வந்து எல்லாமே வந்து நீட்டாக நீட்டாக இருக்கணும். ஓகே, நான் அந்த கேனை கூட நான் காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கப்பா கேனு. நான் ரூமில் போட்டதுனால மேலே தூசி இருக்குது, அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கேனை எடுத்துக்கிட்டு அப்படியே போகணும். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது கேன். சரி, நம்ம வீடு பக்கத்தில் மர்சா தான் இருந்துச்சு, அதான் மர்சாவுக்கு வந்திருக்கிறேன். அதே எப்படின்னா என்னென்னா நம்ம பெட்ரோல் அடிக்கிற சாக்கில் வந்ததுங்க. பெட்ரோல் அடிக்கிற சாக்கில் அப்படியே வந்து கேனில் தண்ணி வாங்கிட்டு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த கேனுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு காமில் பாய் தான் கொடுத்தாப்புல, சரியா? கம்பெனி கம்பெனி வந்து நைஸ் கம்பெனி. சரி, அப்படியே மர்சாவில் போயிட்டு தண்ணியை வாங்கிட்டு வருவோம். சரி, நம்ம வந்து எம்டி கொண்டு வந்து வச்சிட்டோம், சரிங்களா? எம்டியை வச்சுட்டு அதுக்கடுத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா ரயான் வாட்டர் இருக்குது. ரயான் வாட்டர் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரியால் போட்டிருக்காங்க. சஃபா வந்து ஏழு ரியாலாமா. அதில் வந்து கீழே இருந்துச்சு சஃபா, அது ரெண்டு பீஸ் தான் இருந்துச்சு, அதோட ரெண்டு பீஸ் எடுத்தாச்சு. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெஸ்லே நெஸ்லே பியூர் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. காமில் பாய் சொன்னாப்புல, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த தண்ணி கிடைக்கல அப்படின்னாக்கா, அந்த கம்பெனி கிடைக்கலைன்னா நீங்கள் வேறு எது கூட வாங்கிக்கலாம் சைது பாய், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. ஆமாம், நல்லா போச்சு. இப்போ இதை வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம போவோம். இப்போது நம்ம குட்டி குட்டி பாட்டில் வாங்கினாலுமே அது அஞ்சு ரியாலு, ஏழு ரியாலு, பத்து ரியாலு வரும். இதுதான் நமக்கு பெரிய பாட்டில், பெரிய கேனு, அதில் வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ தான் மருசா வந்து ஓப்பன் பண்ணுறாங்க போல். இந்த மீன் எதுவுமே எடுத்து வைக்கிற உள்ளாக்க. காலையிலே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அப்படியே போவோம். இது ஆஃபர் எதுவும் போட்டிருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம். மட்டன் எலும்பு போட்டிருக்காங்க, சின்ன சின்ன பீஸு பதினேழு ரியாலாம். அப்புறம் மேலே வந்து நல்லி எலும்பு இது எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அது வந்து ஏழு புள்ளி எழுபத்தொன்று, இது ஆறு. அது சரி, இது கூட அந்த நல்லா இதாங்க இருக்கு. இதுவும் நல்லி தாங்க கால். அப்புறம் கீரையெல்லாம் வந்து பார்த்தா அதெல்லாம் பதினாலு ரியாலு, பதினாறு ரியாலு. நமக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டு ரியாலுக்கு இந்த மாதிரி உள்ளது இந்த இருக்குது, இதில் வாங்கிக்கலாம். இதெல்லாம் மேலே உள்ளது, இதெல்லாம் இதுவும் நல்லி எலும்பு இந்த மாதிரி இது எல்லாம் கறி மிக்சிங்கில் வரும். கீழே உள்ளது பதினாலு இந்த மாதிரி இருக்குது. முட்டை வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஐம்பது, பதினெட்டு ஐம்பது, பதிமூணு ஐம்பது, பதினேழு ஐம்பது, இருபது ஐம்பது இப்படி இருக்குது. ஓகே, இந்த பக்கத்தில் பார்ப்போம் முட்டை எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஐம்பது முட்டை. இது பன்னெண்டு ரியாலு. எல்லாம் குட்டியாக இருக்குது, ரொம்ப சின்ன முட்டையாக இருக்குல்ல, அதனால தான் அது பன்னெண்டு. இதெல்லாம் வந்து கத்தாரைக்கு அது பதினெட்டு. மேலே அதெல்லாம் உள்ளதெல்லாம் வந்து காஸ்ட்லியான முட்டை, இருபத்தி நாலு ரியாலாம். அதில் எத்தனை பீஸ் இருக்குன்னா முப்பது செட்டு இருக்குது, அதுலேயும் முப்பது தான். நேற்று இருமலுக்கு வந்து கிராம்பு எடுத்து ரெண்டு கிராம்பு எடுத்து போட்டு மென்று சாப்பிட்டேங்க. உண்மையிலே சொல்கிறேன், நின்றுச்சுங்க இருமல். இப்போ லைட்டாக தான் இருக்குது. என்னப்பா வெங்காயம் வந்திருக்குடாப்பா, ஆனியன் சுடான்லேருந்து வந்திருக்குப்பா. ஆறு ரியாலா, சேம் இந்தியா வெங்காயம் மாதிரியே வந்திருக்குது. இப்போதான் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் சாந்தி சமாதானமாக இருக்குது. சுடான்லேருந்து இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க வெங்காயத்தை. இந்த மாதிரி வெங்காயம் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா இப்படி தான் இருக்குது நம்ம ஊர்லேயும் வயலட் கலரில். தேங்காய் ரெண்டு ஐம்பது. ஊருக்கு போயிட்டு தேங்காய் பிஸ்னஸாவது பண்ணலாம். பண்ணலாமா வேணாமான்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க நீங்கள்.
ஸோ எஸ், எனக்கு காலையில் இருந்து இது வரைக்கும் வேலை வரலைன்னு சொல்ல முடியாது. ஒரே ஒரு வேலை வந்துச்சு. துமாமாவில் போயிட்டு ஒரு வீட்டுக்கு வந்து ஜாமான் கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டு வந்தேன். இப்போ இந்த பர்கோலா அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில், அதாவது அரட்டை அரங்கம், இதுதான் இப்போ வந்து புதுசாக கட்டுனது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃபுல்லாக கிளாஸு தான். இதுக்கு எதுக்கு வந்திருக்குன்னா, இங்கே இருக்குது சுவிட்சு, லைட்டை போடணும். இந்த பாருங்க, அப்படி உள்ளே இருந்து பார்த்தோம்னா அப்படி வெளியில் ஃபுல்லாக இது ஃபுல்லாக கிளாஸு. இந்த டிவியை பார்த்தீங்கன்னா, இந்த டிவி வந்து ஒன்றரை லட்ச ரூபா டிவி. கத்தார் ரியால் ஒன்றரை லட்சம் கிடையாது, நம்ம இந்தியா காசு ஒன்றரை லட்சம். எப்படி இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பெருநாளை ஒரு நாளைக்குள்ள இந்த ஸ்டெப்பு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, இந்த நடந்து போகிற அந்த பாதையை. இதான் நம்ம வீட்டு கார்டன், எல்லா செடியுமே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா பழம் இப்போ தாங்க காய்ச்சிருக்குது. நான் கூட முன்னாடி உள்ள வீடியோவில் காட்டியிருந்திருப்பேன். பாருங்க சப்போட்டா பழம். சப்போட்டா காய் அப்படியே மேலே போனால் அங்கே பாருங்கள். அப்புறம் இங்கிட்டலாம் வந்து பூ வைக்கிது, இப்போ தான் பூ வச்சுக்கிட்டு இருக்குது. இங்கே காய் இருக்குது. இது வந்து தாய்லாந்து சப்போட்டா. பக்கத்தில் நின்றாலும் அவ்வளோ மணக்குதுங்க அந்த பூவு. ஸோ கைஸ், இப்போ நான் வந்து அந்த கடைக்குள்ளே வந்திருக்கிறேன். காடி நை ஆயா அபி, காடி நை ஆயா, மே பாத் கர் ரஹா ஹை. சரிங்களா? இந்த அபாயா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி எண்பது ரியாலாம் கைஸ். சரிங்களா? இரநூத்தி எண்பது இன்ட்டு இருபத்தி மூணு போட்டு பார்த்துக்குங்க எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு. இதை அதை விட கம்மி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரியால். சரிங்களா? இந்த இருக்கு பாருங்கள், நூற்றி அறுபது ரியாலுக்கு இருக்குதாம்மா. இது நூற்றி அறுபது, அப்புறம் இது நூற்றி அறுபது, இது நூற்றி அறுபது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளெயின் பர்தா அந்த மாதிரி இதுகள்லாம் வரும். ஆமாம், பிளெயினு. ஸோ சென்டரில் வந்து பட்டன் வராது உங்களுக்கு, மேலே மட்டும் ஒரு பட்டன் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். மீதி எல்லாமே வந்து ஓப்பன் பர்தாவாக தான் வரும். மோஸ்ட்லி வந்து இங்கே அதிகமாக வந்து இந்த மாதிரி பர்தா தான் வந்து அவங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறது. ஆனால் வந்து துணி வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க துணி. இந்த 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 துணிலாம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வருஷம் வேணாலும் அப்படியே கிடக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், துணியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லாயிருக்கு.
அதுக்கப்புறம் ஃபர்தா மட்டும் கிடையாது, இங்கே அந்த ஹிஜாப் சம்மந்தப்பட்ட அனைத்து இதுவுமே இருக்குது. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகளும் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இதுகளும் இருக்கா, நம்ம தொழுகைக்கு கட்டக்கூடிய அந்த இதுகளும் இருக்குது. இது வந்து தலைக்கு வந்துடும். அப்புறம் இந்த பக்கத்துலேயும் அந்த மாதிரி இதுவும் ஒரு விதமான அபாயம் தான் போல். அபாயாவே ஜலபியான்னு தெரியலை எனக்கு. கருப்பாக இருந்தால் நம்ம அபாயான்னு சொல்லுவோம், அதாவது ஃபர்தா. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதில் இருக்குது. இதெல்லாம் வந்து அபாயா தான். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மதன கலிஃபா சவுத்தில் நம்ம புதுசாக பில்டிங் கட்டியிருக்காங்க. அந்த இதில் அல் நவ்ராஸ் டெய்லர் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது வந்து லேடிஸ் டெய்லரு. இங்கே வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. உங்களுக்கு இங்கே மெட்டீரியல் எடுத்து நீங்கள் செய்ய கொடுத்தாலும் ஓகே தான். மெட்டீரியலுக்கு தகுந்தாப்புல அவங்க வந்து சார்ஜ் பண்ணிக்கிடுவாங்க. இது எல்லாமே வந்து ஃபர்தாவுடைய மெட்டீரியல் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் வந்து ஃபர்தாவுடைய மெட்டீரியல் தான் அங்கேயும் இருக்குது, பார்த்தீங்களா? ஆமாம், இந்த இருக்கு பாருங்க அவங்களுடைய விசிட்டிங் கார்டு. இது அவங்களுடைய visiting card. Doha Qatar south Madina Khalifa, நான் சொன்னது மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? மேலே வந்து டெய்லர் இது தச்சுக்கிட்டு இருக்காங்க. கீழே வந்து ஷாப்பு ரெடி. அதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அளவு ஃபர்தா கொடுத்து கூட நீங்கள் அடித்து ஊருக்கு வாங்கிட்டு போய்க்கிறலாம் கைஸ். ஓகேங்களா? இங்க பாருங்க, இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு, அறுபது ரியாலு. சரிங்களா? இந்த மாதிரி நான் கொஞ்சம் லாங்கில் வச்சு எடுப்போம். நல்லா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. இங்கே வந்து பார்த்ததுல வந்து இந்த துணி இதுகள்லாம் வந்து நல்லா குவாலிட்டியாக நல்லா தரமாகவும் சூப்பராகவும் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த இங்கிட்டெல்லாம் ஃபர்தாலாம் வந்து இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா துணிலாம் வந்து நல்லா நயன் துணி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி துணி தான் இங்கே நல்லா நல்ல நல்ல குவாலிட்டியில் இதாக வச்சுருப்பாங்க. இது வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா டேக் ஒட்டலை நினைக்கிறேன். இதில் டேக் ஒட்டலை. இதில் வந்து இதுலையும் டேக் ஒட்டலைங்க. கையில் இங்கே இந்த இதுக்கு டேக் ஒட்டிருக்காங்க. இதுவும் இரநூத்தி எண்பது ரியாலாம். சரிங்களா? இரநூத்தி எண்பது ரியாலு. ஸோ எனக்கு தோன்றதை பார்த்தாக்கா நம்ம ஐம்பது ரியாலுக்கு அறுபது ரியாலுக்கு ஃபர்தா வாங்கிட்டு போகிறத விட நம்ம ஒரு கூட ஒரு நூறு ரியால் போட்டு நல்ல ஃபர்தாவாக வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. அதாவது நீங்கள் அளவு, அதாவது ஊரில் வந்து அளவு என்ன அளவோ அதை நீங்கள் கேட்டுட்டு அதை நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இங்கே கூட வந்து நீங்கள் வந்து சொல்லி இது பண்ணிக்கலாம். ஸோ வீட்டில் இருந்து வந்துட்டாங்க, நான் அப்புறம் பேசுகிறேன். டெய்லர் டெய்லர் ஷாப்புக்கு போயிட்டு வந்து பார்த்தா என்ன சொல்கிறது, வெறும் சோறு, அதுக்கப்புறம் கோழி ஆணை வந்துருந்துச்சு, அதுதான் வந்து சாப்பிட்டோம். ஆனால் வந்து கோழி ஆணத்தை நான் வந்து தொடலை, ரசம் வச்சுருந்தேன். நமக்கு தான் தடமெல்லாம் இருக்குதே, அதனால் வந்து ரசம் வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கொஞ்சம் வச்சது ரசம், அதை வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே முடிச்சாச்சுங்க. இப்போ மணி வந்து பார்த்தா கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. நான் அப்படியே வெளியில் வந்து உட்காந்துருக்கேன் பாருங்க. யாருமே இல்லை வெளியில், நான் ஒரு ஆள் தான் உட்காந்துருக்கேன். ஏன்னா இப்போ தான் வந்து வீட்டில் வந்து இந்த பார்ட்டி இதெல்லாம் நடந்துச்சா, இப்போ தான் எல்லாருமே போனாங்க. போனதும் அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு எல்லாத்தையுமே, டோரு லைட்டு கீட்டு எல்லாத்தையும் அமர்த்திட்டு அப்படியே வந்தாச்சு. ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்து ஊருக்கு போகிறீங்கல்ல, ஊருக்கு போகும்போது ஐஃபோனு, அதாவது ஃபிஃப்டீன் சரிங்களா, fifteen pro, fifteen fifteen plus, fifteen pro max, அதில் வந்து நூற்றி இருபத்தெட்டு ஜிபி, இரநூத்தம்பத்தாறு ஜிபி, ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி, ஒன் டிபி, இந்த மாதிரி மொபைல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா ஏர்போர்ட்டில் வந்து அது அதுக்குன்னு தனித்தனி டியூட்டி வச்சுருக்காங்க சரிங்களா. இப்போ வந்து ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸுக்கு வந்து இரநூத்தம்பத்தாறு ஜிபிக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா நாம் வந்து டியூட்டி அங்கே கட்டணும். இது வந்து பார்த்திங்கன்னா புது மொபைல் எடுத்துகிட்டு போகிறோம்ல, இப்போ பாக்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம்ல, அந்த மாதிரி இதுகளுக்கு வந்து டியூட்டி போட்டு தான் வந்து அவங்க வந்து அனுப்புகிறாங்க. ஸோ பார்த்து கவனமாக நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. யூஸ் பண்ணின மொபைலு எடுத்துகிட்டு போனால் பிடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா அது எனக்கு தெரியலை, ஏன்னா நான் போகலை. ஸோ ஃப்ரெண்டு போனால், நான் ஒரு ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸு மொபைல் வாங்கியிருந்தேன் இல்லையா, அது வந்து ஃப்ரெண்டுக்கு வந்து வாங்கியிருந்தது. அதை கொடுத்து விட போகும்போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்துடுச்சு. அதனால் வந்து நம்ம இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா அங்கே கட்டி அதுக்கப்புறம் அந்த மொபைலை வாங்கிட்டு வந்தது. அது உடனே கட்டியாச்சு. அங்கே கட்டிட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்தால் பில்லு கொடுத்துட்டாங்க. அதை யார் கொண்டு வந்தது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பில்லெல்லாம் கொடுத்து ப்ராப்பராக அவங்க அனுப்பி வச்சாங்க. ஸோ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து போகும்போது மொபைலு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போனீங்கன்னாக்கா பார்த்து கவனமாக வாங்கிட்டு போங்க. ஒரு வருஷம் யூஸ் பண்ண மொபைலு இதுனாக்கா பிரச்சனை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஷுவர் கிடையாது. ஒரு வேளை நீங்கள் அங்கே போயிட்டு ஸ்கேனிங்கில் விடும்போது மொபைல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கி டியூட்டி போட்டாங்கன்னா அது தெரியலை சரிங்களா. ஏன்னா நான் வந்து புது மொபைல் வாங்கி கொடுத்து விட்டதுனால அவங்க டியூட்டி போட்டாங்க. அதில் வந்து ஒட்டியிருக்காங்க, எழுதி ஒட்டியிருக்காங்க. அதாவது iPhone fifteen, fifteen pro, fifteen pro max, fifteen plus, அதுக்கப்புறம் இந்த இந்த ஜிபி என்னென்ன இது, அதுக்கப்புறம் எவ்வளவு எமிரேட்ஸ், அதாவது துபாய் காசு எவ்வளவு, அந்த காசு எவ்வளவு இந்தியா காசுக்கு கன்வெர்ட் பண்ணுறது, நமக்கு எவ்வளவு ஃப்ரீ டியூட்டி. அதாவது ஃப்ரீ டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டி தௌசண்ட் சரிங்களா. அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா, ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே இருந்துச்சுனாக்கா அவங்க வந்து டியூட்டி போடுறாங்க. ஸோ அதோடைய ஃபோட்டோ கூட அனுப்பி வச்சுருந்தேன், அதை கூட நான் வந்து உங்களுக்கு இங்கே காட்டுறேன் பாருங்கள் சரிங்களா. இந்த பாருங்கள், இதில் தான் வந்து ஃபுல்லாக வந்து போட்டிருக்காங்க.
என்னத்த சொல்கிறது, இருந்தாலும் கஷ்டப்பட்டு வாங்குறது தானே, சம்பாரித்து வாங்குறது தானே. லீகலாக வந்து நம்ம பில்லெல்லாம் வச்சு தான் கொண்டு போகிறோம். பட் இருந்தாலும் அங்கே வந்து டியூட்டி போடுறாங்க. வேறு வழி இல்லை, கட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற நேரத்தில் கட்டியாச்சுங்க. அது ஃப்ரெண்டு சொன்னான், நான் அங்கே வாங்கினதுக்கு நான் இங்கேயே வாங்கியிருந்துருக்கலாம் மச்சான், எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு சொன்னான். சரி ஓகே, என்ன பண்ணுறது தெரியாதுல்ல நமக்கு, டியூட்டி அடிப்பாங்களா என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது மச்சான். அதனால் வந்து இது வந்து ஒரு ஒரு அனுபவமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட சொன்னேங்க. நீங்கள் பார்த்து கவனமாக வாங்கிட்டு போங்க. அதேமாதிரி லேப்டாப்பு பிடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா டியூட்டி கட்டி தான் நம்ம அந்த பொருளை வெளியில் எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ அதனால் பார்த்து கவனமாக உட்காந்து போங்க. அதுக்கப்புறம் நகை வந்து இருபது கிராமு ஜென்ஸுக்கு அலவுடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இருபது கிராமு, ஆமாம், அவ்வளோதான் நினைக்கிறேன். ஏன்னா நான் போகும்போது எத்தனைன்னா இருபத்தி ஏழு கிராம் கொண்டு போயிருந்தேன். அவங்க வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் எத்தனை வருஷம் இருந்தீங்க ஃபாரினில் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னது வந்து ரெண்டு வருஷம் இருந்தேன். எங்கே உங்கள் பாஸ்போர்ட்டை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் பாஸ்போர்ட்டை கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த எப்போ நான் வந்து இந்தியாவிலேருந்து வந்தது, அதுக்கப்புறம் இன்றைக்கி அந்த ஸ்டாம்பிங்கை பார்த்துட்டு பில் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பில்லை நான் காட்டினேன். பில்லை காட்டிட்டு என்னுடைய பேரில் பில்லு இருந்ததுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அவ்வளோதான். அதுக்கு மேலே இருந்துச்சு. அதாவது எப்படின்னா ஒரு ஒரு பெறுமதி வச்சுருக்காங்க. இவ்வளவுக்கு தான் நீங்கள் வந்து கொண்டு வரணும், இதுக்கு மேலே போயிடுச்சுனாக்கா நீங்கள் வந்து டியூட்டி கட்டி தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அது பார்த்து கவனமாக கொண்டு போய்க்கிங்க, சரிங்களா? ரொம்ப இது பண்ணி இது பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் சம்பாரித்து நீங்கள் உங்களுடைய உழைப்பில் இருந்து பொருட்களை வாங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க. அப்போ வீட்டுக்கு போகும்போது அது இந்தியாவில் வந்து ரேட்டு அதிகமாக இருக்கும்போது நீங்கள் அந்த நம்ம இந்தியா ஏர்போர்ட்டில் விட்டு வெளியில் போகும்போது அதை நீங்கள் என்ன டேக்ஸோ அந்த டேக்ஸை கட்டி தான் எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயமாக இருக்குது. சரி ஓகே, அது அப்படி இருக்கட்டும். இப்படியெல்லாம் வந்து இருக்குது. அது போக இந்த மூணு நாளாக இந்த செய்யது வீட்டில் இருக்கானா இல்லையான்னு கூட நம்ம முதலாளிக்கு தெரியலை. ஆனால் முதலாளி அம்மா தான் வேலை கொடுக்குறாங்க, முதலாளிக்கு வந்து தெரியலை. சரி ஓகே, என்ன பண்ணுறது, அப்படியே போயிடுச்சு. நானும் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்தாச்சு. இனிமேல் வீடியோவை அப்படியே கொஞ்சம் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு படுத்து தூங்க வேண்டியதான். ஏன்னா காலையில் நேரத்தோடு எந்திரிக்கணும், வண்டி கழுகணும், இதெல்லாம் வந்து நிறைய வேலைகள் இருக்குது. சரி பார்க்கலாங்க சரிங்களா? இந்த விலாக் வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது, சின்னதாக தான் இருக்குது. மறக்காமல் நம்ம சையது வியூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னொரு விலாகில் சந்திப்போம். Bye, good night, thank you for வாட்சிங்.